ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து ஒவ்வொரு பொருள் வாங்குறதுக்குமே நம்ம ஒரு நல்ல நாள் பார்ப்போம். அது வந்து அந்த நல்ல நாள்ல வந்து அந்த பொருள் நம்ம கிட்ட வர்றப்போ அது நமக்கு நல்லது செய்யும், அதிர்ஷ்டமா இருக்கும். நம்ம எடுத்த காரியங்கள்ல வந்து அதோட எனர்ஜி நமக்கு சப்போர்ட்டா இருக்கும். என்ன ரீசன்னா ஒவ்வொரு பொருளுமே வந்து ஒவ்வொரு எனர்ஜி வைப்ரேஷன்ஸ்ல இருக்கும். அது நமக்கு கூட இருக்கப்ப இப்ப சில பொருள்லாம் வந்து இது வந்து எனக்கு ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த பெண் வந்து எனக்கு ரொம்ப லக்கியான பெண்ணு, ஆஹ் ஏதாவது ஒரு ஹேண்ட்பேக் பர்ஸா இருந்தா இது எனக்கு ரொம்ப லக்கியான பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல. அது ஏன் லக்கியா நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அது வந்த நேரத்துக்கு உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து அப்படியே சப்கான்சியஸ் மைண்டா அப்படியே ஃபீட் ஆயிருக்கும், இது நமக்கு நல்லதுதான் செய்யும் அப்படின்ற மாதிரி. அது என்ன காரணம்னா உங்களை அறியாம ஏதாவது ஒரு நல்ல நேரத்துல இந்த பொருள் வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணியிருக்கும், நீங்க வாங்கியிருப்பீங்க, உங்களோட கையில கிடைச்சிருக்கும், யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க, சம்திங் ஒரு நல்ல நேரத்துல அது நடந்திருக்கும். அதே மாதிரிதான் இப்போ செருப்பு காலணிகள் இருக்குல்ல, ஸோ காலணிகள், ஷூஸு, நார்மல் ஸ்லிப்பர்ஸ் எதுவா இருந்தாலும் சரி, அது வாங்குறதுக்குமே வந்து நம்ம நாள் பார்த்து வாங்கலாம். அது நல்ல விஷயத்த ஈர்த்து கொடுக்கும். அதாவது காலணிகள்லாம் வந்து எதோட காரகத்துவம்னா சனியோட காரகத்துவம். ஸோ அதையும் வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணக்கூடிய சில நாட்கள் இருக்கு. இப்ப வந்து நீங்க புதுசா வந்து ஷூ வாங்க போறீங்க, செருப்பு வாங்க போறீங்க அப்படின்ற பட்சத்துல சில நாட்கள்ல வந்து போக போய் வாங்கக்கூடாது. அது எந்த நாள்ல எல்லாம் வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு பார்த்தா அமாவாசை அன்னைக்கு போய் செருப்பு ஷூஸ் வந்து வாங்கக்கூடாது, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாங்கக்கூடாது, கிரகணம் இருக்கிற நாள்ல வந்து வாங்கக்கூடாது, அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கும் வாங்கக்கூடாது. இது வந்து நோ, இது வந்து வாங்கக்கூடாது. அதே மாதிரி எந்த அன்னைக்கு வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரைடே வாங்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஃப்ரைடே வந்து நீங்க ஷூஸ் செப்பல்ஸ் இதெல்லாம் வாங்குறது ரொம்ப சிறந்த நாள். அந்த அன்னைக்கு உங்ககிட்ட வந்து அது ஈர்த்துட்டு வந்தா நீங்க போகிற காரியங்கள்லாம் வந்து சிறப்பா இருக்குன்றதுதான் சொல்லப்படுது. அதுல இன்னும் வந்து டீப்பராலாம் இருக்கு. உங்களுக்கு நான் இன்னொரு அடுத்த வீடியோல வந்து அதை பத்தி எல்லாம் சொல்றேன். அதாவது எந்தெந்த கலர் ஷூஸ் போட்டா நமக்கு வந்து நல்ல விஷயம் நடக்கும். இப்ப இன்டர்வியூ போறதுக்கு, ஒரு பிசினஸ் மீட்டுக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு, இல்ல வந்து நீங்க ஒரு பணம் ரீதியான விஷயங்களுக்கான ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் போறப்ப, இல்ல ஒரு யாரையாவது பார்க்க போறீங்க ஒரு பர்டிகுலர் பர்சனை, இல்ல ஒரு மேரேஜ்க்காக வந்து ஒரு பேசுறதுக்கு போறீங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து அந்த கலர் செருப்பு வந்து நம்ம போடுறப்ப நம்மளோட எனர்ஜி சேஞ்ச் ஆகும். நீங்க வந்து நிறைய பேர்த்த பார்த்திருப்பீங்க, ஒயிட் கலர் ஒரு சில விஐபிஸ் எல்லாம் பார்த்திருக்கலாம். நிறைய பேரு ஒயிட் கலர்லயே தான் ஷூ போடுவாங்க. அது ஏன் வந்து ஒயிட் கலர்ல போடுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுக்க மாட்டோம், பார்த்துருப்போம். பட் இது ஒவ்வொன்றுக்குமே வந்து டீப்பர் மீனிங் இருக்கு. நான் உங்களுக்கு அதுவும் வந்து அடுத்த வீடியோல அந்த பர்டிகுலர் கலருக்கு என்ன மீனிங், எது உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்குன்றதையும் நான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.